அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்காக நமது Ministry of Labour and Employment அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக National Career Service Centre for SC ST Chennai அந்த இது வழியாக படித்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு அவங்களுடைய மேம்பாட்டிற்காக 1 இயர் ஸ்காலர்ஷிப்போட, அதாவது இலவச சுருக்கெழுத்து பயிற்சி, கணினி பயிற்சி, தட்டச்சு மற்றும் போட்டித் தேர்வு பயிற்சி இவை வந்து இதில் இந்த இதுக்கான ஜாயின் பண்ணுறக்கூடிய விண்ணப்பம் வந்து அந்த லிங்க் ஓப்பன் ஆகிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி பிரிவில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கும் வேலை தேடுறவங்களுக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் காம்படிஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடியவங்களுக்கும் இந்த மையம் மூலமாக ஒரு வருஷத்துக்கு உதவித்தொகையுடன் கூடிய இலவச பயிற்சி வழங்கப்படும். இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி முதல்ல சிறந்த, அதாவது இவங்க வந்து எடுத்து சிறந்த இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலமாக ட்ரைனிங் பண்ணுவாங்க. இதுக்கு சேரணும்னு ஆர்வம் உள்ளவங்க 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது பட்டயப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு இம்மையத்தில் வந்து வழங்கப்படும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். பயிற்சி காலத்தில் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வந்து அவங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவாங்க ஸ்காலர்ஷிப் மாதிரி. அதுபோக இந்த போட்டித் தேர்வுக்கு பயிற்சிக்கான புத்தகங்கள், நோட்டு எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சி சேர்றதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20 ஜூன் தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இது எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மட்டும்தான் இது அப்ளை பண்ண முடியும், மற்றவங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வந்து இதுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய எஸ்சி எஸ்டி பிரிவில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதன் மூலமாக அவங்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரைனிங் உதவியாக இருக்கும். இது குறித்து ஏதாவது உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் சென்னையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், கீழ்த்தளம், தமிழ்நாடு வேலைவாய்ப்பு அலுவலகம், திருவிக்கா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், கிண்டி, அங்கே போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு, விட்டுற வேணாம். முழுக்க முழுக்க இலவசமாக மத்திய அரசாங்கத்தின் மூலமாக நேரடியாக வழங்கக்கூடிய பயிற்சி. சுருக்கெழுத்து, அதாவது டைப்பிஸ்ட்டு, கம்ப்யூட்டரு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இந்த மூணுக்கும் சேர்த்து அதோட நம்மளுடைய கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஸோ எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இதை அனுப்புங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு விட்டுறாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.